தொடச்சிங்கப்பா. ஹல்லேலூயா. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, நன்றி நன்றி என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழு ஸ்தோத்திரம், ஆயுள் முழுதும் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது தகப்பனே, இதை இயேசுவுக்கே நன்றி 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 என்று நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சொல்லுங்க ஹல்லேலூயா. எண்ணி எண்ணி நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் தேவன் நம்மேல அன்பு வைத்து நமக்கு செய்த நன்மைகள் ஏராளமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. அதை உணர்ந்தவர்களாக இந்த வருஷத்தினுடைய இந்த கடைசி நாட்களில் வந்திருக்கிற நாம உணர்ந்து, தகப்பனே நீங்க எங்களுக்கு ஒரு குறையும் வைக்கலப்பா. ஹல்லேலூயா. ஒருவேளை நான் நினைச்சது நடக்காம போயிருக்கலாம், ஆனா நீங்க நினைச்சது நடந்ததப்பா. ஹல்லேலூயா. நான் நினைத்தது நடக்காமல் போகலாம், ஆனால் என் தேவன் என் வாழ்க்கையில நினைத்த எல்லாவற்றையும் தேவன் செய்து முடித்தீரே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா.
ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. நல்ல கவனிங்க, ஆண்டவரை நீங்க முழு இருதயத்தோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. யாரையும் பார்க்காதீங்க, பக்கத்துல யாரையும் நீங்க நினைக்காதீங்க. கண்களை மூடி உங்க இருதயத்தை தேவனுக்கு நேராக திருப்பி ஆண்டவர் செய்தது, ஆண்டவர் நம்மை ரட்சித்த நாட்களை நம்ம நினைத்து பார்ப்போம். அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரை தேவன் தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல நம்மை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய தேவைகள் எல்லாம் தேவன் சந்தித்திருக்கிறார். நமக்கு சுகம் தந்திருக்கிறார், நமக்கு பலன் தந்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் ஆண்டவர் நடக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அத்தனை நன்மைகளை தேவன் நமக்கு செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினால நம்ம நல்ல நன்றி சொல்லுங்க. உங்க இருதயத்துல ஒரு திருப்தி வர வரைக்கும் நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, நமக்கு ஆண்டவர் நமக்கு செய்ததற்கு ஈடாக நம்ம அவருக்கு பதிலுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்முடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்து அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே, ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாள் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழியில் நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. படுகுழியில் நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே.